பாப்பாவோட ஃபோர்த் மந்த் அட்ராசிட்டிலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வாயில் விரல் வச்சாங்கன்னா எடுக்கிறதே இல்லை, சத்தம் போட்டு விரல் சப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வாய்க்கு கீழே வைக்கிற பொட்டை கூட அவங்க சாப்பிட்டுறாங்க. அதனாலேயே அந்த பொட்டு வைக்கிறது இல்லை போகலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒரு குட்டி பொண்ணு தினமும் வந்துடுவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, காலையிலேயும் வந்து பாப்பா கூட கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தாங்க. அடுத்து அவங்க தாத்தா பாட்டி கூட விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கேப்லேயே நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே தூக்கம் வந்துருச்சு போல இருக்குது, சினுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தூளியில் போட்டு ஆட்டினேன். சாதாரணமாக அவங்கள ஆட்டினா தூக்கம் வராது. அந்த ஸ்ப்ரிங் இருக்கிற மாதிரி மேலும் கீழேயும் தழுத்தி தழுத்தி ஆட்டினோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே தூங்கிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் அரை மணி நேரம் கூட தூங்க மாட்டாங்க, அதுக்குள்ளேயே முழிச்சுப்பாங்க. பாப்பா பிறந்ததுக்கப்புறம் ஸ்கின்னையும் சரி ஹேரையும் சரி சுத்தமாக கவனிக்கிறதே இல்லை. சாதாரணமாகவே முடி நிறைய தான் கொட்டிக்கிட்டு இருந்தது. இப்போ பாப்பா பிறந்ததுக்கப்புறம் சொல்ல வேணும், எனக்கு என்னான்னு கொட்டுது. அது மட்டும் இல்லாமல் பாப்பா எப்போல்லாம் தூங்குறோமோ அப்போல்லாம் கோவமாக இருக்கிற டைமில் நம்ம முடி பாதி முடியை கையோடயே எடுத்துகிட்டு வந்துடுறோம். அதனாலேயே பாப்பாவை தூங்க வச்சதும் முதல் வேலையாக தலையில் உள்ள சிக்கெல்லாம் எடுத்துகிட்டு பின்னல் போட்டுட்டேன். கடவுளே, பின்னல் போட்டதுக்கப்புறம் தான் தெரியுது எந்த அளவுக்கு முடி கொட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி.